திருமணம் என்கிற ஒன்று வரும் பொழுது சமுதாயத்திலே நீ தலைவன் என்ற நிலைக்கு வருகிறார். திருமணம் என்று ஒன்று நடக்கும் பொழுது சமூகத்தில் பேசுவதற்கு தலைவன் என்ற ஒரு நிலைக்கு வருகிறார். இதுவரையும் குடும்பத்திலே ஒரு அங்கத்தினர், அவள் எப்பொழுது உன்னோடு வருகிறாளோ நீ குடும்பத்தின் தலைவனாய் மாறுகிறாய். இவருக்கு என்ன ஆகல? எந்த சபை கூட்டத்திலையும் கல்யாணம் ஆகாத ஒருவன் வாய் திறக்க முடியாதுல்ல. இவருக்கு என்ன ஆச்சு? வீடு காண போகும்போது என்னெல்லாம் தருவியன்னு சொல்லுங்க. இவர் சொல்லுவார். இவர் வாயை திறந்தா நீ சோழிய பாருவேலே. ஏன் தெரியுமா? இவருக்கு ஒரு மகிமை உண்டாகவில்லை. அப்போ இவருக்கு கிடைக்காத மகிமை இவருக்கு கிடைக்க காரணம் ஒரு பாவப்பட்டதை இவன் கட்டுனதுனால. நான் சொல்லுது எத்தனை பேருக்கு புரியுது? சகோதரா, நீ எவ்வளவுதான் முறுக்கி பிடிச்சாலும் சரி, நான் சொல்ல கேட்டுக்கா, நாங்க ஆம்பளை ஆய் இருக்கட்டு, ஆம்பளைங்கிறதுக்கு நான் ஒரு சர்டிபிகேட் ஒண்ணும் இல்லை, ஆம்பளை தான். ஆனா ஒண்ணு நீ புரியணும், ஒரு ஸ்திரீயானவள் உனக்கு வாழ்க்கைப்படுகிறது வரைக்கும் நீ சபையில வா திறக்க முடியாது. சபையில வா திறக்க முடியாது. போய் உட்காருன்னு சொல்லு. உங்களே இல்ல. அதே நேரம் ஆஃப்டர் மேரேஜ் அவனையும் பிடிச்சிருச்சு, நீ ஏதாவது சொல்லுன்னு. முந்தா நேத்து கல்யாணம் ஆச்சு, நாலா நேத்து இவன் சொன்ன யாரும் கேட்கல. கல்யாணத்துக்கு மறுநாள் அவனும் ஒரு குடும்பஸ்தை, அவன்கிட்ட கேளும் கிடையாது. அப்ப முந்தா நேத்து எனக்கு வார்த்தைக்கு மரியாதை இல்லை, இன்னைக்கு எனக்கு வார்த்தைக்கு மரியாதை உண்டுன்னா இடையில ஒரு பலகீன பண்டம் வந்து சேர்ந்து. அப்ப ஸ்திரீயானவள் புருஷனுக்கு உங்களுக்கு ப்ரமோஷன் தந்ததே இந்த பாவப்பட்டது வழக்கம். ஆனா இன்னைக்கு என்ன நடக்க போதோ தெரியல. சில வீடுகள்ல போய் பிரசங்கம் கேட்டீரா, இனி நீர் என்ன ஒரு மாதிரி பேசினா. அல்லேலூயா. மக்களை நேரம் இல்லை, வேற ஒரு வசனம் இருக்கு. அல்லேலூயா. மகிமை இல்ல. Thank you. ஒருவன் திருமணம் ஆகாத பொழுது சில மேடைகளில் பேச தகுதி இழக்கிறான், சில சபையில் பேச அவன் தகுதி இழக்கிறான், சில இடத்தில் நியாயம் பேச தகுதி இழக்கிறான், சிலருக்கு ஆலோசனை சொல்ல அவன் தகுதி இழக்கிறான். ஒருவன் தன் மனைவியோடு சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனானால் ஒரு சபையை நடத்த, ஒரு சபையில் பேச அவன் தகுதி உள்ளவனாய் மாறுகிறான்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குடும்ப ஜீவிதம் ஒரு தெய்வ பிள்ளைக்கு மகிமை. ஹல்லேலூயா. என்னது மகிமை? குடும்ப ஜீவிதம் ஒரு தெய்வ பிள்ளைக்கு மகிமை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சிலர் சொல்லுவாங்க, உன்னை கட்டுனையிலிருந்து எனக்கு போச்சு, உன்னை கட்டுனையிலிருந்து பிறகுதான் உன்னை வீட்டுல சோறு கிடைச்சு, ஆறு இனி வா திறக்கப்படாது. திருமணம் என்கிற ஒன்று வரும் பொழுது சமுதாயத்திலே நீ தலைவன் என்ற நிலைக்கு வருகிறார். திருமணம் என்று ஒன்று நடக்கும் பொழுது சமூகத்தில் பேசுவதற்கு தலைவன் என்ற ஒரு நிலைக்கு வருகிறார். இதுவரையும் குடும்பத்திலே ஒரு அங்கத்தினர், அவள் எப்பொழுது உன்னோடு வருகிறாளோ நீ குடும்பத்தின் தலைவனாய் மாறுகிறார். சாதாரண ஒரு மெம்பர் ஒரு லீடரா மாறுகிறது. ஸ்திரீயானவள் புருஷனுக்கு. ஆனா உங்களால நம்ப முடியல. இல்ல இல்ல, நம்பி இருந்தா ஒரு மகிமைன்னு சொல்லி இருப்பியா இல்லையா? ஆமாவா இல்லையா? சத்தமா சொல்லுங்க, ஆமாவா இல்லையா? இவ்வாறு நம்ம கல்யாணம் பண்ணின பிள்ளை படிச்சவளோ படிக்கலையோ அதை விடுங்க. நேற்றுக்கு வரைக்கும் ஒரே கார்டு தான் வச்சாங்க. பக்கத்து வீட்டு கல்யாணத்துக்கு உங்களுக்கு கார்டு தரும் பொழுது ஒரே கார்டு தான் வச்சாங்க. இப்ப கல்யாணம் ஆச்சு, இப்ப வீட்டுக்கு வந்து அப்பா கையில ஒரு கார்டு கொடுத்துட்டு அடுத்த கார்டை யாரு கொடுக்காங்க? பையனுக்கு கொடுக்கறாங்க. ஏன்? ஏன்? அவன் வாழ்க்கையில் ஒரு ஸ்திரீ என்ன செய்திருக்கிறாள்? வந்திருக்கிறாள். உடனே நீங்க சொல்றீங்க, எங்க வீட்டுக்கு ஒண்ணு போதும், எங்க வீட்டுக்கு ஒண்ணு போதும். இல்ல, அவனும் ஒரு குடும்பஸ்தன் இல்லையா? அப்படின்னா மொய் ரெண்டாவது, காடு ரெண்டாம்போ மொய் என்ன செய்து ரெண்டாவது. அதுக்கு காரணம் என்ன? ஸ்திரியானவள் புருஷனுக்கு. கைகளை உயர்த்தி விரலிலூயா. பிள்ளைகளுடைய பார்வையை பார்க்கும் பொழுது அந்த மகிமைக்காக ஏங்குகிறதை உணர்கிறேன். கர்த்தர் ஏற்ற காலங்களில் கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக.